ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே நம்ம வாழ்நாள நம்பவே முடியாத பல விஷயங்களை கூட சாத்தியமாக்குனது ஆராய்ச்சி மற்றும் சயின்ஸ்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்பவே முடியாத அளவுக்கு நோய்களையும் நோய்களுக்கான மருந்துகளையும் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இவங்க இப்படி கண்டுபிடிக்கிற மருந்துகள் எல்லாமே மனுஷனோட டிஎன்ஏயோட ஒத்து போகிற எலி மற்றும் குரங்குகளுக்கு தான் டெஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் வரலாற்றில் மனிதர்கள் மேலே கொஞ்சம் கூட கருணையே இல்லாமல் ஆராய்ச்சி பண்ண ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை பற்றி தான் நம்ம இன்னைக்கு உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆனாலும் உங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அந்த காலகட்டங்களில் இரண்டாம் உலகப் போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரஷ்யா மற்றும் அமெரிக்கா இடையில கடும் போட்டி நிலவுச்சு. இதை வரலாறு வந்து பனிப்போர் அப்படின்னு சொல்லிச்சு. சரி கிங்கு, பனிப்போர்னா என்ன முதல்ல அதை சொல்லு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பனிப்போர் அப்படிங்கிறது வந்து நம்ம நேருக்கு நேராக மோதுனா அதை வந்து போர்னு சொல்லுவோம். ஆனால் இப்போ தான் இரண்டாம் உலகப் போர் முடிஞ்சிருக்கு. இந்த காலகட்டங்களில் மறுபடியும் இவங்க நேருக்கு நேர் மோதுனாங்க அப்படின்னா உலகமே சேர்ந்து காரி துப்பும் இல்லையா? அதனால் இவங்க என்ன பண்ணாங்கன்னா தங்களோட கண்டுபிடிப்புகளை வச்சு மோதிக்கிட்டாங்க. நீ பெருசாக ஒன்று கண்டுபிடிச்சனா அதை விட பெருசாக நான் ஒன்று கண்டுபிடிக்கிறேன் இப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ள தங்களோட ஆராய்ச்சிகள் மூலமாக தங்களோட கண்டுபிடிப்புகள் மூலமாக இவங்க மோதிக்கிட்டதான் வரலாறு வந்து பனிப்போர் அப்படின்னு சொல்லுது. இதுதான் பனிப்போர் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி இருந்த காலகட்டங்களில் அடிக்கடி போர் வரதுனால சோல்ஜர்ஸ் வந்து என்னதான் சண்டை போட்டாலும் அவங்களுக்கும் ஓய்வு தேவை. அந்த மாதிரி ஓய்வு எடுக்கும்போது ஆப்போனண்ட் வந்து இவங்களை ஈஸியாகவே அடிச்சு வின் பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்றதுனால ரஷ்யா ஒரு கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக பண்ணுறாங்க. ஒரு மனுஷனை எத்தனை நாள் ஆரோக்கியமாக தூங்காமல் இருக்க வைக்க முடியும் அப்படிங்கிறது தான் அந்த எக்ஸ்பெரிமெண்ட். இதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க இரண்டாம் உலகப் போரில் ஜெயிச்ச நாடுகளில் இருந்து வந்த பிணை கைதிகளை வந்து இவங்க இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு பயன்படுத்துகிறாங்க. அதுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஐந்து பேரை செலக்ட் பண்ணி இந்த அஞ்சு பேர்கிட்ட இவங்க அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண உடனே இந்த எக்ஸ்பெரிமெண்ட் முடிஞ்ச உடனே நான் உங்க உங்களை வந்து வீட்டுக்கு அனுப்பிடுவோம் அப்படின்னு அவங்க கிட்ட சொன்ன உடனே அவங்களும் அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு ஒத்துக்கிறாங்க. அவங்க அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு ஒத்துக்கிட்ட உடனே இவங்க அதுக்காக இவங்க வந்து தூங்காமல் இருக்கிறதுக்காக ஒரு கேஸையுமே இவங்க ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த கேஸை ஒரு மனிதன் சுவாசிச்சான் அப்படின்னா அவனுக்கு வந்து தூக்கமே வராது. அவனுக்கு தூக்கமே வரவிடாமல் இந்த கேஸ் அவனை வச்சுக்கும் அப்படிங்கிறது அவங்க சொல்கிறாங்க. அதனால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பதினஞ்சு நாட்கள் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணுறதுக்காக ஒரு ரூமை ரெடி பண்ணுறாங்க. அந்த ரூமில் அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா கேமரா இதெல்லாம் இல்லாத அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கிளாஸை ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு கிளாஸை ரெடி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ள ஒரு மைக்கையும் செட் பண்ணுறாங்க. அப்போ தான் அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு கேட்கும். அதுக்காக ஒரு மைக்கையும் செட் பண்ணுறாங்க. இப்படி காற்று கூட உள்ளே போக முடியாத அளவுக்கு ஒரு ரூமை அவங்க ரெடி பண்ணுறாங்க. அதை ரெடி பண்ணிவிட்டு அவங்களுக்கு அத்தியாவசிய தேவையான சாப்பாடு, தண்ணி மற்றும் புக்ஸு, அப்புறம் ரெஸ்ட் ரூம் இதெல்லாம் வந்து உள்ளேயே அவங்க வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரையுமே அந்த அறைக்குள்ளே அனுப்பிட்டு அவங்க அந்த ரூமை லாக் பண்ணிவிட்டு அந்த கேஸையுமே ஓப்பன் பண்ணி விடுறாங்க. அந்த கேஸை ஓப்பன் பண்ணி விட்டு அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டையுமே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் ஆரம்பித்து ஒரு நாலு நாட்கள் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் ரொம்பவே நார்மலாக போகுது. உள்ளே இருக்கிறவங்களுமே ரொம்பவே நார்மலாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. தங்களோட நட்பு, தங்களோட குடும்பம் இதை பற்றி அவங்க வந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. ரொம்பவே நார்மலாக தான் இருந்திருக்காங்க நாலு நாள் வரைக்கும். இதுக்கு அப்புறமா அஞ்சாவது நாள் காலையிலேருந்து இவங்களோட பேச்சுகளில் கொஞ்சம் மாற்றம் தெரிய ஆரம்பிக்குது. அது எந்த மாதிரியான மாற்றம்னா இங்கே இருக்கிறதுக்கும் இந்த ரூம்குள்ளே நான் வந்ததுக்குமே காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் இவங்க வந்து ப்ளேம் பண்ணிக்கிறாங்க, கண்டனமும் தெரிவிச்சுக்கிறாங்க. இதுல இருந்து அவங்களுக்கு என்ன தெரியுதுன்னா அவங்களோட பேச்சில் ஒரு ஆக்ரோஷம். அதுக்கு அப்புறமா ஆறாவது நாள்ல இருந்து மணிக்கணக்காக இவங்க ஒருத்தர் கூட ஒருத்தர் பேசுறதையே நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கு அப்புறமா அன்னைக்கு மதியமே அங்கே வைக்கப்பட்டு இருந்த மைக்கிலையும் சின்ன கண்ணாடி கேப்லையும் வந்து அவங்க அங்கே இருக்கிறதுக்கும் இத்தனை நாள் அங்கே இருந்து பேசிக்கிட்டதுக்குமே சம்மந்தமே இல்லாத எதையோ அவங்க முணுமுணுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க பேசுனது எதுவுமே இவங்களுக்கு சரியா புரியல.
இதுக்கு அப்புறமா சரியா ஒன்பதாவது நாள் காலையில அந்த ரூம் எவ்வளவு பெருசோ அந்த அளவுக்கு அந்த அஞ்சு நபர்ல ஒருத்தர் ரொம்பவே சத்தமா அவரோட வாய்ஸ் எவ்வளவு அவரால கத்த முடியுமோ அந்த அளவுக்கு கத்திக்கிட்டே அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருந்திருக்காரு கண்டினியூஸா மூணு மணி நேரத்துக்கு. அதுக்கப்புறம் ஒரு அளவுக்கு மேல அவரோட தொண்டை கிழிஞ்சு வெறும் காத்து தான் வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த அளவுக்கு அவர் கத்தியிருக்காரு. இதை விட ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அங்க மீதி இருந்த நாலு பேரும் இதை கொஞ்சம் கூட கண்டுக்கிடாம அவங்கவங்க வேலையை வந்து அவங்க பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது நைட்டு ஒரு மணி இருக்கும்போது இரண்டு பேர் சம்பந்தமே இல்லாத, எந்த ஒரு வேர்ட்ஸும் இல்லாம, எந்த ஒரு மீனிங்குமே இல்லாம, சம்பந்தமே இல்லாம ரொம்பவே ஹையா கத்திக்கிட்டே அங்க அவங்க படிக்க வச்சிருந்த புக்கோட பேப்பர்ஸை கிழிச்சு அங்க இருந்த கண்ணாடி கிளாஸ் முழுக்க ஒட்டிட்டாங்க. ஏன்னா இத்தனை நாள் அங்க உள்ள என்ன நடக்கு அப்படிங்கிறதே அந்த கண்ணாடி கிளாஸ் வழியா தான் அங்க ஆராய்ச்சியாளர்கள் உட்கார்ந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா இனிமேல் அப்படி பார்க்க முடியாது. இப்படி நடந்து சரியா பத்து மணி நேரத்துக்கு அப்புறம் மைக்லையும் எந்தவித சத்தமுமே கேட்கல. ஏன்னா கண்ணாடி கிளாஸ்ல பேப்பர் ஒட்டி வச்சுட்டாங்க. இப்போ மைக்லையும் கேட்கிற சவுண்டும் நிறுத்திடுச்சு. இப்போ அவங்களுக்கு ஆராய்ச்சியாளர்களுக்கு உள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறதே தெரியல. இப்படி இருக்கப்போ வெளியே இருந்த ஆராய்ச்சியாளர்கள் உள்ள இருந்தவர்கள் கிட்டத்தட்ட செத்துட்டாங்க அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா ஆக்சிஜன் லெவலை செக் பண்ணும்போது உள்ள அஞ்சு பேர் உயிரோட இருந்தா சுவாசிக்க எவ்வளவு ஆக்சிஜன் காலியாகுமோ அவ்வளவு ஆக்சிஜன் இப்போ மாத்தி இருந்த ஆக்சிஜன் சிலிண்டர்ல காலியாகி இருந்துச்சு. இதை வச்சு தான் உள்ள இருக்கிற அஞ்சு பேருமே இன்னும் உயிரோட இருக்காங்க அப்படிங்கிறதே ஆராய்ச்சியாளர்களுக்கு தெரிய வந்திருக்கு. இந்த பேப்பரை ஒட்டுனதுனால ஆராய்ச்சியாளர்களுக்கு உள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறதே தெரிய வரல. இதனால ஆராய்ச்சியாளர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, பதினாலாவது நாள் அங்க இருந்த மைக்கில் நாங்க உள்ள வரோம் இரண்டு சோல்ஜர்ஸோட, அதனால கதவு கிட்ட யாருமே நிக்காதீங்க, அப்படி பக்கத்துல நின்னீங்கன்னா நாங்க சுட்டுடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்க உள்ள போறாங்க. உள்ள போன சோல்ஜர்ஸும் சரி சயின்டிஸ்டும் சரி அவங்க அவங்க வாழ்நாளில் பாத்திராத ரொம்பவே கொடூரமான ஒரு விஷயத்த அவங்க பார்த்தாங்க. இவங்க கதவை திறந்து உள்ள வந்ததுமே உள்ள இருந்த கேஸ் எல்லாம் வெளியே போய் வெளியே இருந்த காத்து உள்ள வர ஆரம்பிச்சது. இதனால அங்க இருந்தவங்க கிட்டத்தட்ட கெஞ்சி இவங்க கிட்ட தயவு செஞ்சு இந்த கேஸை மறுபடியும் திரும்பவும் ஆன் பண்ணுங்க, சீக்கிரமா கதவை மூடுங்க அப்படின்னு ரொம்பவே கெஞ்சி இருக்காங்க. டோரை திறந்து உள்ள போன உடனே உள்ள இருந்த நாலு பேருமே குரலோட உச்சத்துக்கு பேய் மாதிரி கத்தியிருக்காங்க. அவங்கள பார்த்த சோல்ஜர்ஸுமே அவங்கள விட அதிகமா கத்தியிருக்காங்க. ஏன்னா அவங்க நாலு பேருமே உயிரோட இருந்தாலும் அவங்கள என்னன்னே சொல்ல முடியாத அளவுக்கு இருந்திருக்காங்க. உள்ள போய் பார்த்த சோல்ஜர்ஸ் கடைசி ஐந்து நாள் சாப்பாட்டை யாருமே தொடாம அதுக்கு பதிலா அவங்களோட தோள்களையும் மசில்ஸுமே ரொம்பவே டேமேஜ் ஆகி போய் இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாமே வெளியே தெரிகிற மாதிரி இருந்திருக்கு. அவங்க எல்லாருமே தங்களோட காலு, தங்களோட வயிற்று பகுதியில இருந்த தோள்கள் எல்லாத்தையுமே எந்த ஒரு வெப்பன்ஸுமே இல்லாம தங்களோட வெறும் கையாலேயே பிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. ரிசர்ச் எல்லாமே முடிஞ்சு எல்லாரையுமே வெளியே கூட்டிட்டு போகும்போது அத்தனை நாள் சாப்பிடாம இருந்த போதுமே சோல்ஜர்ஸை பயங்கரமா அடிச்சிருக்காங்க. எங்களை வெளியே கூட்டிட்டு போகாதீங்க, நாங்க அந்த கேஸ்லயே இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இவங்க எல்லாரையுமே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் தரும்போது மயக்க மருந்தான அனஸ்தீசியா நார்மல் மனுஷனுக்கு எவ்வளவு கொடுப்பாங்களோ அதை விட மூணு மடங்கு அதிகமாக கொடுத்த போதுமே இவங்க யாருக்குமே கொஞ்சம் கூட மயக்கம் வரல.
இப்படி அவங்களுக்கு மயக்கம் வராம அங்க இருந்த டாக்டர்ஸ் கூட அவங்க எல்லாருமே சண்டை போட்டுட்டு இருந்திருக்காங்க. இப்படி அவங்க இந்த நாலு பேருக்கும் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் கொடுத்து மூணு பேரை இவங்களால காப்பாற்ற முடியல. மீதி இருந்த ஒருத்தர்கிட்ட இந்த ரிசர்ச்சர் போயிட்டு இந்த ரிசர்ச்சோட முடிவு என்ன, இது வந்து சக்சஸா இல்ல ஃபெயிலியரா அப்படின்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இந்த ரிசர்ச்சை பத்தி நீ என்ன ஃபீல் பண்ற, அட்லீஸ்ட் நீ என்னன்னு சொன்னாதான் நான் இந்த ஃபார்ம்லயாவது அட்லீஸ்ட் என்னன்னு போட முடியும் அப்படின்னு சொல்லி இந்த ரிசர்ச்சர் கேட்ட உடனே சாகிற நிலைமையில பெட்ல படுத்துக்கிட்டு இருந்தவர் என்ன சொன்னாரு தெரியுமா? என்னமா உங்களுக்கு புரியல, நீங்க நைட்ல தூங்கும்போது ஒளிஞ்சிக்கிற மிருகம் நான் தான், உங்க எல்லாருக்குள்ளேயுமே நான் இருக்கிறேன், உங்க எல்லார்கிட்டையும் இருந்து தூக்கத்தை எடுத்துக்கிட்டா நீங்க எல்லாருமே என் நிலைமையில தான் இருப்பீங்கன்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டுட்டு இந்த ஆன்சர்ல சாட்டிஸ்ஃபை ஆன ரிசர்ச்சர்ஸ் கடைசியா என்ன பண்ணாங்கன்னா அவரையுமே சுட்டு கொன்னுட்டாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவ்வளவு கொடூரமா மனுஷங்க மேல கருணையே இல்லாம ஆராய்ச்சி பண்ணதை பத்தி உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Mystery King.